ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இப்போ லைவில் பார்த்தீங்கன்னா task ஆரம்பிக்க போகுது. என்ன டாஸ்க்குன்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிவிட்டு வீடியோஸ் பாருங்கள். அப்போ தான் எனக்கும் ஹவர்ஸ் வீடியோஸ் வந்து யூடியூப் வந்து ரீச் கொடுக்கும், எனக்கும் கொஞ்சம் ஹவர்ஸ் இன்க்ரீஸ் ஆகும், ப்ளஸ் எனக்கும் மோட்டிவேஷனலாக இருக்கும். என்னோடய சேனல் பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்ன சேனல், வியூஸ் பார்த்தீங்கனாலுமே உங்களுக்கு தெரியும். பட் ஆனால் எனக்கான விஷயங்களை வந்து நான் ஹானஸ்ட் ரிவ்யூவாக தான் கொடுக்குறேன். ஸோ அதுக்கான ரெக்கக்னேஷன் வந்தால் எனக்கும் ஹாப்பியாக இருக்கும். ஸோ லைக் தட்டி விட்டுட்டு நீங்கள் வீடியோஸ் பார்த்தீங்கன்னா எனக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ பார்த்தீங்கன்னா task இன்னும் ஆரம்பிக்கல. என்ன டாஸ்க்குன்னு பார்த்தீங்கன்னா, வருஷம் வருஷம் எல்லாருக்குமே இருக்க ஃபேவரட் task, நானும் பொம்மை நீயும் பொம்மை task தான். ஆனால் அது வந்து mask டாஸ்க்காக இந்த வருஷம் மாறி இருக்குது. மேபி இதை சொல்கிறதுக்காக தான் பிக் பாஸ் வந்து இவங்களுக்கு ஆதிரைக்கு வந்து அந்த mask போட்டு விட்டுருப்பாங்கன்னு நினைக்கிறேன். 2 நாள் இதே போட்டுருங்க அப்படின்னு சொன்னது இன்டைரக்டாக mask அப்படிங்கிறது தான். இது வந்து அவங்களோட ப்ரொமோஸ் ஒன்றுமே புரியலன்ற ப்ரொமோலேருந்து வந்த விஷயங்கள் தான். mask போட்டுட்டு விஜய் சாரும் mask போட்டு ஒரு ப்ரொமோவில் வருவார் இல்லைங்களா? ஸோ இதுதான் இப்போ வந்து mask டாஸ்க்காக தான் அந்த ஒரு பெரிய task. ஆக்சுவலாக அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 7th week 8th week நடக்க வேண்டிய டாஸ்க்கை இப்போவே கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது இப்போவே கேமோட அந்த சுவாரஸ்யத்தை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு பிபி டீம் க்ரியேட் பண்ணுறாங்க. ஓகே, இன்க்ரீஸ் ஆனால் நம்மளுக்கும் ஹாப்பி தான். ஓகேங்களா? இதில் இப்போவே கனியக்கா பார்த்தீங்கன்னா பாருக்கு எதிரான ஸ்ட்ராட்டஜிலாம் சைலண்ட் ஸ்ட்ராட்டஜி, சைலண்ட் சீலாவளிலாம் இப்போயே பண்ணுறாங்க. இதில் இன்னொன்று என்னென்னா, இவங்க வந்து தனித்தனியாக போன டீமில் தனித்தனியாக ஆடினது, குரூப்பிசம் ஆடினது அப்படி ஒன்று இருக்கும். இப்போ இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா Bigg Boss team vs super deluxe team அப்படி தான் ஆட போகிறாங்க. ஸோ அதுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு, ஏன்னா போன வாட்டி வந்து அந்த குரூப்பிசம் சேர்ந்துட்டாங்க அப்படிலாம் போது அது வேறு மாதிரி போச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா 2 வீடாக ஸ்ப்ளிட் பண்ணி தான் ஆட போகிறாங்கன்னா என்ன பிரச்சனை, என்ன ரிவெஞ்ச், எல்லாம் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் உள்ளே இருந்தாலுமே 2 வீட்டையும் காப்பாற்றுறதுக்கான விஷயங்களாக தான் அந்த வீட்டுக்குள்ளே இருக்க கண்டஸ்டன்ஸ் பண்ணணும் போது சூப்பர் டீலக்ஸ் வீட்டில் இருக்கவங்க அவங்களுக்காக ஆடணும், பிக் பாஸ் வீட்டில் இருக்கவங்க அவங்களுக்காக ஆடணும். இன்னொரு ஸ்ட்ராட்டஜி என்னென்னா, போன சீசன்லலாம் போன வாட்டி ஆடும் போதெல்லாம் அந்த பொம்மையை எடுத்துகிட்டு போய் வைக்கணும். அங்கே யாரது வந்து வைக்க முடியலையோ அந்த ஸ்லாட் இல்லையோ அவங்க அவுட் எலிமினேட்டுன்னு சொல்லுவாங்க. அப்புறம் ஜாக்கு விஷால்லாம் வந்து அந்த பொம்மையை எடுத்து வச்சுக்கிட்டு வந்துட்டு ஜாக்கோட பொம்மையை விஷால் வைக்கிறதுக்காக சாச்சனாவை வந்து ஜாக் யூஸ் பண்ணிட்டு விஷால் வந்து ஜாக் பொம்மையை வைக்கிறது வைக்க மாட்டேன்னு சொல்லிட்டு சத்யாவை யூஸ் பண்ணதெல்லாம் வைக்கவே மாட்டேன்னு சொல்கிறத ஒரு ஸ்ட்ராட்டஜியை யூஸ் பண்ணாங்க இல்லைங்களா? ஸோ வைக்கணுன்றது ரூல்ஸ் வந்து பிக் பாஸ் சொல்லலையேன்ற மாதிரி இவங்களே கையில் வச்சுட்டு பண்ணாங்க. இந்த வாட்டி அதையே வந்து ஒரு ரூல்ஸாக வந்து பிக் பாஸ் என்ன சொல்லியிருக்காருன்னா, கையில் எடுத்து வச்சுக்கலாம், வைக்கலாம், நீங்கள் வைக்காமல் இருக்கலாம். மொத்தம் அந்த ஸ்லாட்டில் போய் அது ஃபிக்ஸ் ஆனால் மட்டும்தான் கணக்கு, ஃபிக்ஸ் ஆகலைன்னா கணக்கு இல்லை அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காரு. ஸோ நீங்கள் உங்களுக்கு பிடிச்சவங்களை எடுத்துகிட்டு போயும் வைக்கலாம், பிடிக்காதவங்கள வைக்க விடாமல் தடுக்கவும் செய்யலாம் அப்படின்னும் போது கையில் எடுத்து வச்சுக்கலாம். ஸோ 2 டீம்லையுமே என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால், முக்கியமாக கனியக்கா டீமில் உட்காந்து, அதாவது எந்த அளவுக்கு ஸ்ட்ராட்டஜி பண்ணுறாங்கன்னா, இவங்க எக்ஸாம்பிளுக்கு சொன்னால் கூட பார்வை தான் எடுக்கிறாங்க. போனோடனே இப்போ நீங்கள் பாரு பொம்மை யாராவது எடுத்தீங்கன்னா வந்து வைக்காதீங்க, கையில் வச்சுக்கோங்க. அதாவது நான் பாருன்னு சொல்ல வரல, வேற யாராக இருந்தாலுமே அந்த டீம்லன்னு சொல்லி ஆரம்பிக்கிறதே பாரு பேரை தான் ஆரம்பிக்கிறாங்க. ஏம்மா பார்வை தவிர உங்கள் வாயில வேற பேரே வராதா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அதுவும் இல்லாமல் எந்த எல்லாருமே டார்கெட் பண்ணுவாங்க அப்படின்னு, ஏன்னா இவங்க ஸ்ட்ராங் பிளேயர்னு தெரியுமா சூப்பர் டீலக்ஸில். ஸோ வந்து என்ன கேட்டால் கனி அக்காவுக்கு வாயை தவிர ஒன்றும் இல்லைன்னு நினைக்கிறேன். வெறும்னே கிச்சனில் வேலை செய்கிறாங்க, இல்லைனா சால்ட்டை தூக்கி போட்டுடுறாங்க, இல்லை யாராவது எடுத்து ஒழிச்சு வச்சிடுறாங்க, இப்படி தான் பண்ணுறாங்களே தவிர டாஸ்க்குன்னு வரும்போது அதான் அந்த பால் காய்ச்சற டாஸ்கில் பார்த்தோமே, பொங்குதே பொங்குதே டாஸ்கில் என்ன பண்ணாங்க அப்படின்னு. அப்போ அந்த மாதிரி இருக்கிற பட்சத்தில் இவங்க வந்து என்னென்னா இவங்களுக்கான சேஃபாக தான் சுற்றி இருக்கவங்கள யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு தான் எனக்கு தோணுது. இவங்க ஒரு சேஃபான ஜோனுக்குள்ளே இருந்துக்கிட்டு மற்றவங்கள காய் நகர்த்த விடுறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இவங்க எனக்கு தோணுது. ஸோ இப்பயுமே பார்த்தீங்கன்னா கையில் என்ன தடவிக்கலாம் அப்படின்லாம் சொல்கிறாங்க. அது என்ன தடவிக்கிறாங்களோ, மாய்ஸ்சரைசர் தடவிக்கிறாங்களோ, அப்சரா சொல்கிறாங்க இது மாய்ஸ்சரைசர் இதுவே நல்லா இருக்கும்ல அப்படின்னா, இது கொஞ்ச நேரத்தில் போயிடும்ல, எண்ணெயே தடவிக்கலாம், அப்போ தான் பிடிச்சி இழுத்தாங்கனால கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நான் வந்து உள்ளே போகிறேனோ இல்லையோ ஸ்லாட்டில், ஆனால் நான் ஆட போகிறது டீமுக்காக தான் ஆட போகிறேன், நான் ஆட போகிறது டீமுக்காக தான் ஆட போகிறேன் அப்படிங்கிற மாதிரி 10 வாட்டி மீன் பண்ணி மீன் பண்ணி அந்த டீமுக்கு கனியக்கா ரொம்ப முக்கியன்றதை எல்லார் மைண்ட்லேயும் ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. ஒருவேளை நான் எலிமினேட் ஆகிட்டா கூட நீங்கள் அந்த டீமை அந்த கேமை கண்டினியூ பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், நீங்கள் எங்கே ஃபஸ்ட் எலிமினேட் ஆகிற மாதிரி சொல்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி எஃப்ஜேலாம் சொல்லும்போது இல்லை என்ன டார்கெட் பண்ணுவாங்க, நான் ஸ்ட்ராங் பிளேயர்னு தெரியும்னு இவங்களே பெருமை பேசிக்கிறாங்க. பார்க்கலாம், எல்லாரும் ஆக்சுவலாக டார்கெட் யாரை பண்ணுறாங்களோ அவங்க தான் அந்த சீசனோட ஸ்ட்ராங் பிளேயர் அப்படிங்கிறதுல எந்த டவுட்டும் இல்லை. இந்த சீசன் சீசன் அப்படி தான் வரும் அப்படின்னா அப்படி அடி வாங்கினவங்க தான் மேலுக்கு மேலுக்கு அடி வாங்கி சூப்பராக வந்து நிற்பாங்கன்னா, ஜாக்லாம் அப்படி தான் வந்து நின்னாங்கன்னா பாருவும் இப்போ அப்படி தான் வந்து நிற்க போகிறாங்கன்னு எனக்கு தோணுது. ஸோ அடிக்க அடிக்க தான் வந்துட்டு என்ன சொல்கிறது, இன்னும் கொஞ்சம் அடுத்த ஸ்டெப்புக்கு அடுத்த ஸ்டெப்பு அவங்க மூவ் பண்ணுறது ஸ்ட்ராட்டஜி ப்ளே பண்ணுவாங்கன்னா இந்த வாரம் வீக்கெண்டில் பாருவை சேது சாரும் வந்து ஏதோ ஒன்று சொல்லத்தான் போகிறாரு, அதுக்கும் அவங்க ரெடியாக இருக்கத்தான் போகிறாங்க. ஜாக் வாங்குறதை திட்டா ஜாக் வராத நாமினேஷன் வாரமா அப்படின்னு சொல்கிற பட்ச கண்டஸ்டன்ஸ் கிட்ட ஜாக் சம்பாதிக்காத பேரா ரிவ்யூவர்ஸ் ஜாக்கை வந்து எந்த அளவுக்கு பேசினாங்க ஸ்டார்டிங்கு, அதுக்கப்புறமா அப்படியே அல்டா உல்டாவாக 50 நாள் கழிச்சோடனே எப்படி வந்து ரிவ்யூவர்ஸ் அல்டா உல்டா ஆனாங்க. ஆனால் நம்ம சேனலில் மட்டும்தான் ஸ்டார்டிங்லேருந்தே ஜாக்குக்கான நியாயமான விஷயங்கள் எடுத்து வச்சு பேசியிருக்கோம் அப்படின்னா இந்த வருஷமும் கேம் கண்டிப்பாக மாறத்தான் போகுது. கனியக்கா விஸ் பாருன்ற இடத்துல தான் இது வந்து நிற்க போகுது அப்படின்னும் போது கனியக்காவோட கன்னிங் கேமும் தெரிய தான் போகுது, பாருவோட கிளவர் கேமும் தெரிய தான் போகுதுன்னா அதுக்கான முதல் விஷயமா இந்த டாஸ்க்கும் ஆரம்பிக்க போகுது அப்படிங்கிறத எந்த டவுட்டும் இல்லை. வெயிட் பண்ணி பார்க்கலாம் கைஸ். நான் வந்து லைவ் முடிஞ்ச அளவுக்கு பார்த்துட்டேன்னா உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன், இல்லைன்னா நாளைக்கு எபிசோட் ஆனோடனே ரிவ்யூ பண்ணுறேன். அது மட்டும் இல்லாமல் நாமினேஷனோட அந்த விஷயங்கள் ஓட்டிங் ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா இன்ட்ரெஸ்டிங்காக சபரி வெஸ் திவாகர்ன்ற மாதிரி ஃபஸ்ட்டு பிளேஸ்க்கு இவங்க ரெண்டு பேரும் போட்டி போட்டிருக்காங்க. இன்ட்ரெஸ்டிங்காக தேர்டில் கமருதீன் வராரு. மேபி கமருதீன் ஹாஷா பேசியிருந்தாலும் அவர் உள்ள கொஞ்சம் எல்லாரும் கூட டான்ஸ் ஆடி என்டர்டெயின் பண்ணுறது செய்யறது அப்படிங்கிற விஷயம் ஜனங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு தெரியல. அந்த விதத்தில் அவருமே வராரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்துட்டு இவங்க ஃபோர்த்து பிளேஸில் பாரு வராங்க. அப்போ வந்து ஃபஸ்ட்டு 4 பிளேஸ் இவங்க ஓரளவுக்கு சேஃபாக இருக்காங்க அப்படின்னு சொல்கிற பட்சத்தில் அடுத்த இடத்துல இருக்கிற என்ன சொல்கிறது எஃப்ஜே அப்புறம் அரோரா இவங்க அவங்க யார் அப்சரா, அப்சராவோ எஃப்ஜேக்கோ தான் கொஞ்சம் லீஸ்ட் ஓட்டிங் வருது. அந்த லாஸ்ட் 3 பிளேஸில் கொஞ்சம் ஓட்ஸ் டிஃப்ரென்ஸ் தான் இருக்குது அப்படின்னு. ஆனால் இன்ட்ரெஸ்டிங்காக இவங்க திவாகர் ஃபஸ்ட்டாக சபரி ஃபஸ்ட்டான 2 பேருக்குமான காம்படிஷன் போகுது போல். அது மோரார்லெஸ் எப்படியும் வரலாம். பட் ஆனால் எப்படி பார்த்தாலுமே வந்து பாரு ஓரளவுக்கு சேவ் ஆயிடுவாங்கன்னு நினைக்கிறேன். உங்கள் சப்போர்ட் கிடைக்கும்னு நினைக்கிறேன் பாருக்கு. அப்புறம் வந்து அரோரா அப்சராவா எஃப்ஜேவான்னு கேட்டால் எஃப்ஜே அனுப்ப வாய்ப்புகள் கம்மி டீமு. ஏன்னா அவங்கள வச்சு நிறைய கண்டென்ட் உள்ள பிளான் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அரோரா வச்சும் இருக்கும். அப்சரா தான் யார் கூடயும் ஒட்டாமல் இருக்காங்க. பெருசு எதுவுமே பெருசாக அவங்க கண்டென்ட் கொடுக்கல. மேபி அவங்க போகிறதுக்கான வாய்ப்புகள் தான். ஸோ இவ்வளோ தான் கைஸ். Thank you.